அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த 1872வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக 5வது மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டியிருக்கிறார். அவருக்கே மகிமையும் துதியும் ஸ்தோத்திரமும் உண்டாவதாக. இந்த காலை மன்னா நிகழ்ச்சி அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருப்பதை குறித்து மகிழ்ச்சி அடைகிறேன். தினசரி பார்க்கிற வார்த்தையை கேட்கிற நீங்கள் பாக்கியவான்கள். உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா கஷ்டங்களையும் மாற்றுவார், தேவைகளையும் சந்திப்பாராக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தேசம் முழுவதும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற கர்த்தருடைய ஊழியக்காரர்களுடைய குடும்பத்துக்காக ஜெபிக்க வேண்டும். அவங்க ஊழியங்களுக்காக ஜெபிக்க வேண்டும். ஒவ்வொரு ஊழியங்கள் மூலமாக ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் ரட்சிக்கப்படும்படியாக, தேவனுடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்தும்படியாக, விசேஷவனமாய் எல்லா ஊழிய குடும்பத்தையும் தேவன் பலப்படுத்தும்படியாய் நாம் ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 10வது வசனம். நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போம். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல ஒரு குறைவு எப்பொழுது ஒழிந்து போகும் என்று சொன்னால், நிறைவானது வரும்போது. நம்முடைய வாழ்க்கையில பல குறைவுகள் இருக்கலாம். ஒருவேளை இதை பார்த்து கொண்டு இருக்கிற உங்க வாழ்க்கையில பல குறைவோடு இருக்கலாம். ஜூன் மாதம் பிறக்க போது என்ன செய்ய போறோன்னு தெரியல. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஃபீஸ் கட்டணும், பிள்ளைகளுக்கு அட்மிஷன் பார்க்கணும், புதிய கல்வி ஆண்டினுடைய தேவைகள் அதிகமாக இருக்கிறது, கடன் பிரச்சனை இருக்கிறது, இப்படிப்பட்ட சூழ்நிலைலாம் இருக்கே, என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பல கவலைகள் இருக்கலாம். ஆனால் நிறைவானவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் வரும்போது நம்ம குறைவுகளை கர்த்தர் ஏற்ற வேளையில எல்லாவற்றையும் அவர் நீக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். வேதத்திலே யோவான் எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரத்துல அங்கே ஒரு சம்பவம், நமக்கு தெரிந்த சம்பவம் இருக்கிறது. அதுல 5வது வசனத்துல அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று இயேசு கிறிஸ்துவுடைய தாயார் வேலைக்காரர்களுக்கு சொல்லும் போது, வேலைக்காரர்களும் இயேசுவின் வார்த்தைக்கு இணங்க அப்படியே செய்த போது திருமண வீட்டில் ஏற்பட்ட குறைவு நிறைவானது. ஏனென்று சொன்னால் அந்த திருமண வீட்டிலே நிறைவானவர் இருந்தார். இன்னைக்கும் நம்ம குடும்பத்துக்குள்ளாக நல்ல காரியங்களுக்குள்ளாக இயேசு கிறிஸ்து அங்கு இருக்க வேண்டும். அவர்தான் 100% நிறைவானவர். நம்முடைய வாழ்க்கையிலும் அவர்தான் இருக்க வேண்டும். நம்முடைய கையின் பிரயாசத்திலும் அந்த நிறைவானவர் தான் ஆசீர்வதிக்கப்பட முடியும். எனவே உங்க வாழ்க்கையில எல்லா குறைவுகளை நிறைவாக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இன்னைக்கு உங்க குடும்ப வாழ்க்கையில, உங்க தனிப்பட்ட ஜீவியத்துல, ஆவிக்குரிய வாழ்க்கையில, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட காரியத்துல, இந்த உலக ரீதியாய் எது குறைப்பட்டிருந்தாலும் சரி, நீங்க நிறைவானவராகி இயேசு கிறிஸ்துவினுடைய கரத்துக்குள் வருவீங்கன்னா, நிறைவானவர் உங்க வாழ்க்கைக்குள்ள வருவார்னா, உங்க வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது குறைவை காண மாட்டீர்கள் என்று வேதம் சொல்கிறது. நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு நாம் அர்ப்பணிக்க வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய குறைவுகள் எல்லாம் மாறுவதாக, நீங்க என் உள்ளத்துல வாங்கப்பா, நீங்க என் கூட இருங்கப்பா, எங்க வீட்டுக்குள்ள இருங்கப்பா அப்படின்னு சொல்லி ஆண்டவரை அழைங்க. நிச்சயம் உங்க குறைவுகள் ஒளிந்து போகிற அளவுக்கு ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தால கர்த்தர் நம்மை நிரப்புவார். ஆபிரகாமுக்கு சொல்லப்பட்ட அதே ஆசீர்வாதத்தை கர்த்தர் இன்றைக்கு நமக்கு வைத்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்போம். எல்லா குறைவுகளும் நிச்சயமா இந்த நாளோடு மாறும். இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். இந்த காலை மன்னா நிகழ்ச்சியோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும், தனிப்பட்ட வாழ்க்கையிலும், அவங்க பிசினஸிலும், பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் எல்லா குறைவுகள் ஒளிந்து போவதா ஜெபிக்கிறேன். நிறைவான இயேசு இவர்கள் உள்ளத்தில் வருவீராக என்று ஜெபிக்கிறேன். இவங்க எடுக்கிற முயற்சியில உம்முடைய பிரயாசம் இருக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே ஸ்தோத்திரம். எல்லா குறைவுகள் மாறுவதாக. விசேஷமாய் பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாத என்ற வார்த்தையின்படி ஒரு நன்மையும் குறைபடக்கூடாது ஜெபிக்கிறேன். இந்த நாள்ல உங்க பிரசன்னம் எங்களை தாங்கி நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.